Suvaiyum Sirpiyamumல மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி எங்கள் அம்ச்சி தாங்க ஊறுகாய் செய்ய போகிறாங்க. அதுவும் எங்கள் தோட்டத்து மாங்காங்க, விறகடுப்பால் செய்ய போகிறோம். மாங்காயை பொடி பொடியாக அரைஞ்சிக்கணுங்க. கொட்டை நீக்கினதுக்கப்புறம் ஒரு கிலோ மாங்காய் வர்ற மாதிரி நாங்கள் இன்றைக்கி எடுத்துருக்கோங்க. மாங்காயை அரைஞ்சதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு ஜாடியில் போட்டு மூடி வச்சிடணுங்க. இன்றைக்கி மதியம் அரைஞ்சிங்க அப்படின்னா நாளைக்கு மதியம் எடுத்து ஊறுகாய் செய்யலாங்க. ஊறுகாய் செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு கிலோ மாங்காய் கொட்டை நீக்கியது, ஹாஃப் டீஸ்பூன் கடுகுங்க, ஒரு டீஸ்பூன் வெந்தயம், சின்ன நெல்லிக்காய் சைஸ் கட்டி பெருங்காயம், இரநூத்தம்பது மில்லி நல்லெண்ணெய், நூறு கிராம் மிளகாய்த்தூள், நாலு கருவேப்பிலை கொத்துங்க. விறகடுப்பில் வைக்கிறீங்க அப்படின்னா தீ நல்லா எரிஞ்சதுக்கப்புறம் மண் சட்டியை வைங்க. மண் சட்டி காஞ்சதுக்கப்புறம் கால் லிட்டர் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா தான் ஊறுகாய் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு போடுங்க. பாருங்கள், கடுகு வெடிக்கிற சத்தம் நமக்கு இப்போ கேட்குதுங்க. அடுத்தது கருவேப்பிலை ரெண்டு மூணு கொத்து போடணுங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காயை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலக்கி விடுங்க.
இதே மாதிரி.
மாங்காயில் உப்பு போட்டு ஒரு நாள் மூடி வச்சுருந்தங்காட்டி அதில் தண்ணி இருக்குங்க, அதையும் உள்ளேயே ஊற்றிடலாங்க. அஞ்சு நிமிஷம் மாங்காயை நல்லா வதக்கி விடுங்க. மிளகாய்த்தூள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், மாங்காய் நல்லா கொதிக்குதுங்க. நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருக்குதுங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் இப்படி வணக்கி விட்டுட்டே இருக்கணுங்க. நீங்கள் கேஸ் ஸ்டவ்வில் வச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் அடி பிடிக்குங்க. விறகு அடுப்புங்காட்டி கொஞ்சம் கூட அடி பிடிக்காதுங்க. நம்ம கட் பண்ணி போட்ட மாங்காய் துண்டுகள் எல்லாமே எண்ணெயில் நல்லா வெந்து கரைஞ்சிருச்சுங்க. கிட்டத்தட்ட பாதி பர்சன்ட் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுங்க. கட்டி பெருங்காயமும் வெந்தயமும் நல்லா நைஸாக வர வரைக்கும் அம்மியில் அரைச்சிக்கணுங்க.
அம்மியில் அரைச்சி வச்ச வெந்தய பெருங்காய பொடியை சேர்த்திக்கலாங்க. ஒரு பத்து நிமிஷம் மெதுவாக கலந்து விட்டுக்கிட்டே இருந்திங்கன்னா ஊறுகாய் ரெடி ஆயிருங்க. அம்மியில் அரைக்க முடியல அப்படின்னா மிக்சி ஜாரில் கூட அரைச்சி சேர்த்திக்கலாங்க. நீங்கள் கேஸ் ஸ்டவ்வில் செஞ்சாலும் மண் சட்டி வச்சு செஞ்சு பாருங்கள், ஊறுகாய் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும், நம்ம நிறைய எண்ணெய் ஊற்றிருக்கனால ஊறுகாய் கொஞ்சம் கூட மண் சட்டியில் ஒட்டாமல் வருது பாருங்கள். பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சுங்க. நம்ம ஊறுகாயும் ரெடி ஆயிடுச்சுங்க. எனக்கு இந்த ஊறுகாய் செய்யறதுக்கு அரை மணி நேரம் ஆச்சுங்க. ஊறுகாயை நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ரெண்டு மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. தண்ணி மட்டும் படாமல் பார்த்துக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் மாங்காய் ஊறுகாய் செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.